Hi friends, இதை ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை வாட்ச் பண்ணுறீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி என்னென்னா சிக்கன் தவா ஃப்ரை தான். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்கள், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி வந்து நான் ஒரு 1/4 கிலோ சிக்கன் வந்து எடுத்திருக்கேன். ஃபுல்லாகவே வந்து போன்லெஸ் தான். ஸோ ஷாப்பில் கேட்டிங்கன்னா இந்த மாதிரி நல்லாவே கட் பண்ணி தருவாங்க. ஸோ அப்படி இல்லைன்னா நீங்கள் வீட்டில் கூட வாங்கி கட் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த மாதிரி செய்யும்போது ரொம்ப டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஃபர்ஸ்ட் வந்து சிக்கனை வந்து தட்டி எடுத்துக்கலாம். ஏன் இந்த மாதிரி பண்ணுறோன்னா நம்மளோட மசாலாலாம் ஃபுல்லாக ஸ்டஃப் ஆகிறதுக்கு தான். உள்ளே வந்து ஸ்டஃப் ஆகும் நல்லா சூப்பராக. ஸோ இப்போ வந்து ஒரு கவர் யூஸ் பண்ணி தான் நம்ம வந்து சிக்கனை தட்ட போகிறோம். நம்ம டேரெக்டாக தட்டும் போது பீசஸ் எல்லாம் வந்து உடஞ்சிடும். ஸோ இது வந்து சிக்கன் மேலே வந்து கவர் வச்சு ஃபுல்லாக வந்து ஒரு கரண்டியோ இல்லை வந்து மத்து அந்த மாதிரி யூஸ் பண்ணி கூட நீங்கள் தட்டிக்கலாம். ஸோ லைட்டாக தட்டினா போதும், ரொம்ப அழுத்தி தட்ட வேண்டாம். ஸோ இந்த மாதிரி எல்லா பீசஸும் வந்து நான் ரெடி பண்ணி வச்சுட்டேன். இப்போ வந்து மசாலா ஆட் பண்ணிடலாம். 1/4 டேபிள் ஸ்பூன் வந்து மஞ்சள் தூள் ஆட் பண்ணுறேன். 1 table spoon red chilli powder, 1 table spoon வந்து பெப்பர் ஆட் பண்ணுறேன். ஸோ பெப்பர் ஆட் பண்ணதுக்கப்புறமா 2 டேபிள் ஸ்பூன் வந்து கடலை மாவு, கொஞ்சமாக வந்து கரம் மசாலா ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ கடலை மாவு ஆட் பண்ணும்போது நல்லா வந்து மசாலா கோட் ஆகும், உங்களுக்கு ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். அதே மாதிரி 2 டேபிள் ஸ்பூன் வந்து கெட்டி தயிர் வந்து ஆட் பண்ணுறேன் நான். ஸோ கர்ட் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஸோ நல்லா மிக்ஸ் ஆகணும். ஸோ நம்ம கடலை மாவு ஆட் பண்ணுறதுனால நம்மளோட சிக்கன் வந்து நல்லா சூப்பராக இருக்கும். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக வந்து சால்ட் ஆட் பண்ணுறேன். சால்ட் ஆட் பண்ணி வினிகர் ஆட் பண்ணிடலாம். ஸோ வினிகர் இல்லைனா லெமன் கூட யூஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுறேன். இது வந்து 1 hour marination விட்டுறேன். ஸோ 1 hour மேரினேஷனுக்கு அப்புறமா நம்ம தவாவில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் போதும். ரொம்ப ஆயில் ஆட் பண்ணாதீங்க, ரொம்ப ஆயில் ஆட் பண்ணாலும் நல்லா இருக்காது, போண்டா மாதிரி வந்துடும். ஸோ இது வந்து ஷாலோ ஃப்ரை அப்படி கூட சொல்லியிருக்கலாம், ரொம்ப ஆயில் வேண்டாம். இப்போ வந்து தவாவில் ப்ளேஸ் பண்ணிவிட்டு, ஸோ தவா வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. ஏன்னா சிக்கன் வந்து நல்லா குக் ஆகணும். நம்ம ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா மேலே வந்து பிளாக்காக ஃபார்ம் ஆகிடும், பட் உள்ள சிக்கன் வந்து குக் ஆகிருக்காது. ஸோ லோ ஃப்ளேம்லேயே வச்சு இந்த இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் வந்து நல்லா ஆட் பண்ணி விடுங்க. மசாலாலாம் நல்லா கோட்டாக இருக்கும். ஸோ லோ ஃப்ளேம்லேயே வந்து ஒரு 10 to 15 minutes அப்படியே இருக்கட்டும். ஸோ அப்போ பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக குக் ஆகும். ஆனால் நிஜமாகவே ரொம்ப டேஸ்டியாக இருந்துச்சு இந்த ரெசிபி. நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இப்போ பார்த்திங்கன்னா ஒன் சைடு வந்து நல்லா குக் ஆகிடுச்சு. இப்போ வந்து ப்ளிஃப் பண்ணி விடலாம். ஸோ பாருங்களேன், டிஃப்ரெண்ட்டாக வந்து கலரும் வந்திருக்கு நம்மளுக்கு. ஸோ நம்ம கடலை மாவு ஆட் பண்ணுறதுனால நல்லா வந்து மசாலா ஊறியிருக்கும் சிக்கனோட. ஸோ எல்லாமே வந்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ வந்து ஒரு 15 மினிட்ஸ் அப்படியே நல்லா குக் ஆகட்டும்.
லோ ஃப்ளேம்லேயே வச்சு குக் பண்ணுங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ பாருங்கள், ரெண்டு பக்கமும் நல்லா குக்காக இருக்குது. அதே மாதிரி கலரும் வந்து சூப்பராக வந்திருக்கு நம்மளுக்கு. ஸோ இதை வந்து ரச சாதத்தோடு சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நீங்களும் வந்து உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸை கமெண்ட் பண்ணுங்கள். மறக்க.